என்னென்ன பாக்கியங்கள் வேணும்? இளம் பருவத்தில் பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல கல்வி மேன்மை வேணும். கல்லூரியை முடிச்சிட்டவங்களுக்கு நல்ல வேலை வேணும். வேலை வந்துருச்சுன்னா என்ன, திருமண பாக்கியம் தான். கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அதுக்கடுத்து புத்திர பாக்கியம் தானே. அப்போ அடுத்து ஒவ்வொன்றா வந்து வீடு பாக்கியம், வாகன பாக்கியம் என்று அந்தந்த வயதிற்கேற்றாற் போல என்னென்ன பாக்கியங்கள் இப்போது உங்களுக்கு கிடைக்கவில்லையோ அந்தந்த பாக்கியங்கள் வயதிற்கு தேவையான நற்பாக்கியங்களை இந்த ஐம்பது நாட்களுக்குள் கொடுக்கக்கூடிய அதற்கான ஃபவுண்டேஷன் அமைப்புகளை போடக்கூடிய அதிசார குரு பெயர்ச்சியாக இந்த இந்த நல்ல குரு பெயர்ச்சியாக அதிசார குரு பெயர்ச்சி இருக்குதுங்க. கடகராசிக்காரர்களுக்கு சோதனைகள் எல்லாம் தீருதுன்றதான் உண்மை. ஐயா அட்டமத்து சனி அட்டமத்து சனி முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்க. ராசி பலனில் தான் சொல்கிறீங்க, நடக்கிறது ஒன்றும் நடக்கலைங்க. எட்டாம் இடத்துல இருக்கிற சனி அப்படி விலகினாரு. நாலு நாளில் ராகு போய் எட்டாம் இடத்துல வந்து உட்காந்துக்கிட்டாரு. எங்களை யாராலும் காப்பாற்ற முடியாதுங்க அப்படின்ட்டு தனக்குள்ளேயே மருகி கொண்டிருக்கக்கூடிய, எனக்கு எப்போதுதான் விடிவு காலம் வரும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் இதோ வந்துருச்சுங்க விடிவு காலம்ன்ற மாதிரியாக ஐந்து ஏழு ஒன்பதாம் இடத்துல.